தமிழர்களே, தமிழர்களே, நீங்கள் என்னை கடலில் தூக்கி எறிந்தாலும் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன். அதில் ஏறி நீங்கள் பயணம் செய்யலாம், கவிழ்ந்து விட மாட்டேன்.
தஞ்சை மாநகராட்சி மேயராக திமுகவை சேர்ந்த ராமநாதன் பொறுப்பேற்றார். கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சையதுவிடம் கேட்கலாம். முழு விவரங்கள் என்ன சையத்?
Thanjavur மாநகராட்சி ஐம்பத்தோரு வார்டுகளில் திமுக கூட்டணி நாற்பது இடங்களிலும், அதிமுக ஏழு இடங்களிலும், பாஜக ஒரு இடத்திலும், அமமுக ஒரு இடத்திலும், சிபிஐ இரண்டு இடத்திலும் வெற்றி பெற்றது. இதனையடுத்து Mayor Mayor பதவிக்கு திமுக கவுன்சிலராக Sun ramanathan பெயர் திமுக தலைவர் அறிவித்த நிலையில் Thanjavur மாநகராட்சி மாமன்ற கூட்டரங்கில் மேயரை தேர்ந்தெடு தேர்ந்தெடுப்பதற்கான காலையில் வந்து மறைமுக தேர்தல் என்பது நடைபெற்றது. இதில் வந்து திமுக சார்பில் வந்து ராமநாதனும் அதே போன்று அதிமுகவை சார்பில் மணிகண்டன் போட்டியிட்டிருந்த இது திமுகவை சேர்ந்த Sun ramanathan முப்பத்தி ஒன்பது வாக்குகள் பெற்று மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதே போன்று மேயருக்கு மாநகராட்சி ஆணையர்கள் அப்புறம் அங்க இருக்கக்கூடிய அலுவலர்கள் வந்து நன்றி தெரிவித்த நிலையில் தற்போது பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவரை வந்து Mayor அதாவது திமுகவை சேர்ந்த Sun ramanathan Thanjavur மாநகராட்சியாக பதவியேற்றார். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நாற்காலியில் அமர வைத்து அவருக்கு பதவியேற்று வைத்தார்.
வைகறை வணக்கம் நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது திமுக இளைஞரணி அமைப்பாளர், திமுக மாநகர செயலாளர், தஞ்சையினுடைய Mayor Sun ramanathan அவர்கள். தொடர்ந்து காலை எழுந்த உடனேயே மக்கள் பணியை தொடர்ந்து செய்து வரக்கூடிய இவர் தன்னுடைய அன்றாட பணி, தன் உடல்நிலையை எப்படி வைத்துக் கொள்கிறார் என்பது குறித்து அவர்கிட்ட கேட்போம். சார், தொடர்ந்து மக்கள் பணியாற்றிட்டு இருக்கீங்க, தொண்ணூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேன்னு கட்சியில் இருக்கீங்க, பல்வேறு பதவிகளை வகித்திருக்கீங்க. தங்களுடைய தங்களுடைய உடல்நிலை எப்படி பார்த்துக்கிறீங்க, தங்களுடைய அன்றாட வேலையை எப்படி செய்கிறீங்க, என்ன இதுன்னு சொல்லி.
காலையில் எழுந்த உடனே நம்ம எப்பொழுதும் மக்களை சந்திப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம வாக்கிங் போவோம். காலையில் எழுந்த உடனே வாக்கிங் போயிட்டு அதுக்கப்புறம் ஷட்டில் போயிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் வந்து பேப்பர்லாம் படிச்சுட்டு திருப்பி மக்களை சந்திக்க போயிடுவோம். ஸோ இந்த உடல் பயிற்சிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த உடற்பயிற்சினால் நமக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய எனர்ஜி கிடைக்குது.
மனதில் ஒரு அமைதியும் சாந்தமும் இருக்கிறதுனால நம்ம மக்களை சந்திக்கிறது ரொம்ப எளிதாக இருக்குது. மக்களை எளிதாக புரிந்து கொள்ள முடியுது.
தொடர்ந்து மூன்று முறை மாமன்ற உறுப்பினராக இருந்திருக்கீங்க, இப்போ மேயராக இருக்கீங்க. மக்கள் வந்து உங்கள்கிட்ட என்ன குறை சொல்கிறாங்க, அதை நீங்கள் எப்படி நிவர்த்தி பண்ணுறீங்க? உங்களோட அன்றாட வாழ்க்கையுடன் சேர்த்து மக்களோட பணியை எப்படி செஞ்சிட்டு இருக்கீங்க?
மக்கள் ரொம்ப அதீத நம்பிக்கையோடு இருக்காங்க. என்னென்னா, ஒரு தலைவர் முதலமைச்சர் வந்து ஒரு இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது இளைஞர்கள் வந்து ரொம்ப வேகமாக வேலை பார்த்து மக்களை ரொம்ப நல்லா திருப்தியாக வச்சுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை மக்களுக்குமே இருக்குது, இளைஞர்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்ததுனால. அப்படி இருக்கும்போது அவர்களுடைய முன்பெல்லாம் இருந்த மேயராக இருக்கட்டும் அல்லது இப்படி பல பொறுப்புகளில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், அதெல்லாம் தாண்டி ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை மக்கள், தஞ்சை மக்கள் வச்சுருக்காங்க. ரொம்ப நிறையா பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்ப்போடையும் இருக்காங்க. இப்போ அந்த எதிர்பார்ப்புகளை நிவர்த்தி செய்வதற்காக காலையிலேயே எழுந்து மக்களை சந்திக்கிறோம். அதாவது நம்ம வார்டு நம்ம Mayor அப்படின்ற ஒரு தலைப்பில் முழுவதும் உங்களுக்கே தெரியும், தினமும் காலையில் ஏழு மணிலேருந்து பத்து பத்தரை மணி வரைக்கும் அதை தொடர்ந்து நம்ம செய்துகிட்டே வரோம். அப்போ மக்கள் வந்து நிறைய கோரிக்கைகளை முன்வைக்கிறார்கள். அந்த கோரிக்கை என்ன என்ன அப்படின்னா உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்களும் அங்கே ஸ்பாட்டில் இருக்கிறவங்க, அந்த குப்பை அள்ளுறதாக இருக்கட்டும், குடிநீர் பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது சாலை வசதியாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாம் சொல்லும்போது அதை மனுக்களாக பெற்று அதுக்கான உரிய நடவடிக்கை எடுக்கிறதுக்கான பணிகளை நான் செஞ்சிட்ருக்கேன். ஒரு உதாரணத்துக்கு செக்கடி என்று சொல்லக்கூடிய அந்த பகுதி, அந்த பகுதியில் பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு குப்பை கிடங்கு. அந்த குப்பை கிடங்கை ஒரு தொண்ணூறு ஆண்டுகளாக அது குப்பை கிடங்காக இருக்குது. அது எரிஞ்சிட்டே இருக்குது. அந்த எரிஞ்சிட்டு இருக்கிற அந்த குப்பை கிடங்கு வந்து பல பேருக்கு உடல் ப பாதிப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. அதை மக்கள் வந்து வச்சாங்க. இதை இமீடியட்டாக அதை எடுத்தால் அது அந்த பகுதியை சுத்தமாக்குனா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அந்த பகுதிக்கு போய் அந்த குப்பை கிடங்கை முழுவதும் அகற்ற துரித நடவடிக்கை எடுக்கப்பட்டு இன்னும் அதிகபட்சம் இரண்டு மாதத்துக்குள்ளே ஒரு இருபது ஏக்கரில் இருக்கக்கூடிய அனைத்து குப்பையும் சுத்தம் செய்யப்பட்டுவிடும். அந்த இடத்துல ஒரு ஆயிரம் வீடு கட்டி ஏழை எளியவர்களுக்கு வழங்குவதற்காக தூய்மை பணியாளர்களுக்கு அப்போ அங்கங்கே ஆக்கிரமிப்பு, நம்ம சீர்மிகு நகரத்தின் கீழே ஆக்கிரமிப்பு எடுக்கக்கூடிய சில வீடுகள் இருக்கக்கூடியவர்களும் அவர்களுக்கான வாய்ப்பும் அங்கே வழங்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம்.
Mayor ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு பொறுப்பு அதிகரிச்சிருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்கள் நண்பர்களை சந்திக்க முடியுதா? விளையாட்டில் ஆர்வம் காட்ட முடியுதா? குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுதா?
நல்ல கேள்வி இது, நல்ல விஷயம். முதல்ல வந்து நான் Mayor ஆகும்போது ஆனது ஆகி ஒரு இரண்டு மாதங்கள் ரொம்ப முழு நேரமும் இருபத்தி நாலு மணி நேரமும் ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போ அந்த நேரத்தை எந்தெந்த நேரத்தில் நண்பர்களை சந்திப்பது, எந்தெந்த நேரத்தில் காலையில் எக்ஸசைஸ் பண்ணுறது, அந்த மாதிரி த தரம் பிரித்து அந்த நேரத்தை பிரித்து சரியாக செஞ்சிட்ருக்கேன். எல்லா நண்பர்களையும் சந்திப்பதாக இருக்கட்டும், அது ஒரு எனர்ஜியாக இருக்குது. ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக நம்ம அந்த வாரம் முழுவதும் போனாலும் ஒரு இரு ரெண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் அவர்களை சந்திப்பது மனதுக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமாகவும் புத்துணர்ச்சியாகவும் இருக்குது. மீண்டும் தொடர்ந்து பணியாற்றுவதற்கு மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது.
இப்போவும் உங்களை மே நண்பராக பார்க்குறாங்களா, மேயராக பார்க்குறாங்களா, எப்படி வந்து குறை சொல்கிற மாதிரி சொல்கிறாங்களா, என்ன இது?
இல்லை, என்னோடய நண்பர்கள் எல்லாருமே இப்போது தனியாக சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாக இருந்தாலும் அலுவலகம் வந்துடுவாங்க. அலுவலகத்தில் அப்படியே சந்திச்சிருவாங்க. அப்படியே இப்போ அனைவரையும் மக்கள் குறை கேட்குறதா இருக்கட்டும், மக்களுக்கு செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், அப்போது அவங்க எதிரில் அமர்ந்திருப்பாங்க. என்ன விஷயம், வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அங்கேயே கேட்டு, ஸோ இப்போ அவங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அதையும் பூர்த்தி பண்ணிவிடுவோம். அந்த நேரத்துக்குள்ளே அலுவலக பணிக்கு இடையிலும் என்னுடைய நண்பர்களை சந்தித்து அகமகிழ்வதுங்கிறது மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் தனியாக சந்திக்கிறதுக்கான நேரம் ரொம்ப குறைவு தான். ஏன்னா Mayor பொறுப்புங்கிறது மிகப்பெரிய பொறுப்பு. அதை பொறுப்போடு செய்கிறதுனால பணி அதிகமாக இருக்கிறது.
நீங்கள் காலையிலே பணி தொடங்கும் போது பார்த்தோம், காலையிலே எந்திரிச்சோன்னே செல்ல பிராணியை கூட்டிட்டு வாக்கிங் போனீங்க, அதோட பேசிகிட்டு இருக்கீங்க. அது எப்படி உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட்?
இல்லை, ஆக்சுவலாக வந்து காலையில் நான் கிளம்புறப்பயே இந்த மாதிரி தொல்லை பண்ணோம், விடாது வெளியில். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, இதை வாக்கிங் கூட்டு போயிட்டு கொண்டு வந்து விட்டுட்டு போனால் தான் என்ன வெளியில் விடுவாங்க. அவங்க பேர் ப்ளூட்டோ. அவங்க வெளியில் விட மாட்டாங்க அவ்வளோ எளிதாக. அப்புறம் வெளியில் வாக்கிங் கூட்டு போயிட்டு வரணும். ஸோ நான் ஒவ்வொரு முறையும் நான் வீட்டுக்குள்ளே வர்றப்போ இருந்தாலும் சரி, இல்லை வீட்டிலேருந்து வெளியில் போகும்போதும் ரொம்ப அன்பை த வெளிக்காட்டுவாங்க. மக்கள் நம்மளோட நண்பர்களை விட மிகவும் அதிகமான பாசம் கொண்ட ஒரு பெரிய பிராணி, எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க.
தொடர்ந்து ஒவ்வொரு கூட்டத்திலையும் நீங்கள் பேசும்போது சொல்கிறீங்க, நான் என்னை ஒரு மேயராக பார்க்காதீங்க, என்னை உங்களுடைய ஒரு சக தொழிலாளராக பாருங்கள், உங்களுக்கு சேவை செய்ய தான் வந்திருக்கேன்னு சொல்லி செஞ்சிட்ருக்கீங்க. உங்களுடைய பணி தொடர வாழ்த்துக்கள்.
Thanjavur உங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு மன்னர்கள் ஆண்ட ஒரு பகுதி. அந்த இடத்துல ஒரு மேயராக வாய்ப்பு கிடைத்ததற்கு முதல்ல மக்களுக்கும் என்னுடைய தலைவர் அவர்களுக்கும் நன்றி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம Thanjavur இல் அவர் சொல்லும்போது ஒரு பணியாளர் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு ஏற்படுகின்ற மகிழ்ச்சின்னு சொன்னாங்க. உண்மைதான். ஏன்னா தலைவர் அவர்கள் எப்பொழுதுமே சொல்லுவாங்க, அது கலைஞராக இருக்கட்டும் தளபதியாக இருக்கட்டும், பதவி என்பது கிடையாது, பொறுப்பு என்று சொல்வார்கள். பொறுப்பு பொறுப்பாக செயல்பட வேண்டும் என்பதற்காகத்தான் பொறுப்பு என்று சொல்வார்கள். அதை மனதில் கொண்டு தஞ்சையில் மேயராக பணியாற்றக்கூடிய எனக்கு பிடித்த வார்த்தை சிறந்த வேலைக்காரன் என்பதுதான். அந்த பணியை நாங்கள் தொடர்ந்து செய்து வருகிறோம். தஞ்சைக்கு மிக பொருத்தமான, மக்களுக்கு பிடித்தமான ஒரு பணியாளராக நான் உறுதியாக இருப்பேன், அவர்களுக்கு பணி செய்ய என்று சொல்லிக் கொள்கிறேன். நன்றி.
என்ன இஷ்யூ? உங்க மேல ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட். வண்டி ராமநாதன்ல நிறுத்துறீங்களா இல்லையா? எல்லா வண்டியும் நிறுத்துறீங்களா? ஏன் கம்ப்ளைண்ட் பண்றாங்க? ஓகே, இப்ப ராமநாதன்ல விட்டுட்டு போங்க. இன்னொன்னு, நம்ம கவர்மெண்ட் வந்து ஃப்ரீ டிக்கெட் தானே பண்ணிருக்கு, அது என்ன ஒரு அவமானமா ஏன் ட்ரீட் பண்றீங்கன்றாங்க. இல்ல, உங்களுக்கெல்லாம் நான் சொல்லிடுறேன். ஏன்னா நான் அன்னைக்கு காலேஜுக்கு போயிருந்தேன். அன்னைக்கு அன்னைக்கு மீட் போயிருக்கப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, முதலமைச்சர் எங்களுக்கு ஃப்ரீயா வண்டி விடுறாங்க, ஆனா டிரைவரும் கண்டக்டரும் எங்களை வந்து வண்டி நிறுத்தி கூட ஏத்துறது இல்ல, ஏன்னா அதை ரொம்ப கேவலமா எங்களை பாக்குறாங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
இன்னைக்கு என்ன நாள்? இன்னைக்கு என் பிறந்த நாள். நியூ லைஃப் நியூ பிகின். பார்க்கத்தானே போற இந்த காளியோட ஆட்டத்தை.
எனக்கு ரொம்ப வேதனையா இருந்தது. நான் இன்னைக்கு காலையில வந்தது என்னன்னா, எல்லா டிரைவரையும் கண்டக்டர்ட்டையும் கரெக்டா அவங்கள மதிச்சு மரியாதையா நடத்துங்க. என்ன, நம்ம கவர்மெண்ட் சம்பளம் தருது, அவங்களுக்கு ஃப்ரீயா கவர்மெண்ட் முதலமைச்சர் சொல்லி இருக்காரு. அப்ப நம்ம அவங்கள மதிச்சுதான் நம்ம ஏத்தணும். பெண்ணுக்கு மரியாதை கொடுத்து தானே இவ்வளவு பெரிய திட்டத்தை கொடுக்குறாரு. நம்ம மதிச்சாதானே அது போய் ரீச் ஆகும். அது மாதிரி பாத்துங்க, எந்த இஷ்யூ இல்லாம பாத்துங்க, எந்த கெட்ட பேர் இல்லாம பாத்துங்க பாத்துங்க.
அணிவதன் அவசியம் குறித்து வாகன ஓட்டிகளிடம் Thanjavur போக்குவரத்து போலீசார் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். தஞ்சை பெரிய கோவில் சாலையில் ஹெல்மெட் அணியாமல் வண்டி ஓட்டி வந்த ஐம்பது பேருக்கு மாநகராட்சி Mayor ராமநாதன் இலவசமாக ஹெல்மெட் வழங்கினார். ஹெல்மெட் அணிவதன் அவசியம் பற்றி எடுத்து கூறினார்.
பாதுகாப்பு இல்லாம இருக்கு. அதனால இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் யாரெல்லாம் ஹெல்மெட் போடாம வரீங்களோ நம்ம முதல்ல ஃபைன் தான் அடிப்போம்.
இலவச ஹெல்மெட் பெற்ற ஒரு பெண்ணிடம் இவர் யாருன்னு தெரியுதா என இன்ஸ்பெக்டர் கேட்க தெரியாது என அந்த பெண் தலையசைத்தார். அதற்கு இன்ஸ்பெக்டர் சொன்ன பதிலையும் Mayor அடித்த கமெண்டையும் கேட்டு அனைவரும் சிரித்தனர்.
புரியுதா யாருன்னு? Mayor ரொம்ப உலகம் பூரா போச்சு.
தஞ்சையில் கோடை விடுமுறைக்கு பின்னர் முதல் நாள் பள்ளிக்கு வந்த மாணவர்களுக்கு மாநகராட்சி Mayor பூ கொடுத்து பேனா வழங்கி வரவேற்றார். தென்கீழ் அலங்கத்தில் உள்ள மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளிக்கு Mayor Sun ramanathan சென்று மாணவர்களை வரவேற்றார். மேலும் ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை பயிலும் நூற்று பத்து மாணவ மாணவிகளுக்கு அரசின் பாட புத்தகங்களையும் அவர் வழங்கினார். இதையடுத்து புத்தகங்களை பெற்றுக்கொண்ட மாணவ மாணவிகள் உற்சாகத்துடன் வகுப்பறைக்கு சென்றனர்.
வெள்ள வேட்டி கட்ட நல்ல வெள்ள உள்ள வேணும். உங்க முகத்தை கண்டா எங்க தாய போல தோணும். நல்லதையே செய்ய ஐயனிட்டும் சாமி, உள்ளதையே சொல்ல ஐயப்ப சாமி. ஐயா தோர நீ பல்லாண்டு வாழணும் ஐயா தோர. ஐயா துரை நீ பல்லாண்டு வாழணும் ஐயா.